மரியே வாழ்க. வேட்டவலம் வேலூர் மறை மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து நாங்கள் கடந்த 7 ஆண்டுகளாக பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறோம். 22ஆம் தேதி நாங்கள் 22 ஆகஸ்ட் அன்று நாங்கள் இங்கிருந்து பயணம் கிளம்புவோம். 23 காலை மாதம்பட்டு என்ற இடத்தில் 6 மணிக்கு காலை உணவு வழங்கப்படுகிறது. மதிய உணவு 12 மணிக்கு மடப்பட்டு என்ற ஊரில் சரத்தனூர் என்ற அந்தோனியார் சர்ச்சையிலும் பண்ருட்டி கூட்டுரோட்டிலும் வழங்கப்படுகிறது. அடுத்து இரவு சேந்தநாடு என்ற இடத்தில் இரவு உணவு வழங்கப்படுகிறது. மறுநாள் காலை 24 காலை நெய்வேலி காணிக்கை மாதா ஆலயத்தில் காலை உணவு வழங்கப்படுகிறது. மறுநாள் 24 அன்று மதியம் வடலூரில் மதிய உணவு வழங்கப்படுகிறது. மாலை வள்ளலார் என்ற இடத்தில் இரவு உணவு வழங்கப்படுகிறது. 25 காலை சிதம்பரம் பைபாஸ் காலை உணவு வழங்கப்படுகிறது. மதியம் சீர்காழி வழங்கப்படுகிறது. மாலை காத்திருப்பில் வழங்கப்படுகிறது. 26 அன்று காலை திருக்கடையூர் காலை உணவு வழங்கப்படுகிறது. மதியம் டேம் தில்லையாடி அம்மாள் டேம் வழங்கப்படுகிறது. அதோடு மறுநாள் 27 காலை நாகப்பட்டினத்தில் காலை உணவு வழங்கப்படுகிறது. 27 மதியம் மதிய உணவு வழங்கப்படுகிறது. அடுத்து 28 மதிய உணவு வழங்கப்படுகிறது. 28 இரவு உணவு வழங்கப்படுகிறது. 29ஆம் தேதி மதிய உணவு வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் 7 நாள் 3 வேளை உணவு தயாரிக்கப்படுகிறது. அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கப்படுகிறது என்று கூறிக்கொண்டு இதை வழங்க வைத்த அன்னை மரியாளுக்கும் வியாகுலம் டி அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.